வணக்கம் நேர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கோவில்பட்டி இசை பண்பலை வானொலி. இன்றைய நிகழ்ச்சியில் வாழ்வியல் நெறியுடன் கூடிய கதம்பச் செய்திகள் தொகுத்து வழங்குகிறார் கோவில்பட்டி தேசிய நல்லாசிரியர் திருமதி ஆவண்ணா விநாயக சுந்தரி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிரயாச்சித்தம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு செய்தியை பார்க்க போகிறோம். வெடிமருந்து தொழிலாளியோட மகன்தான் ஆல்பர்ட் நோபல். அவர் டைனமைட்டை கண்டுபிடித்தார். அதனுடைய உரிமையை பாதுகாப்பு செய்து கொண்டு ஏராளமான செல்வங்களை சேர்த்தார். டைனமைட்டை அவர் நல்ல வழிக்கு பயன்படுத்த தான் கண்டுபிடித்தார். ஆனால் மனிதர்களோ அதனை அழிவுக்கு பயன்படுத்துவது கண்டு மிகவும் மனம் கலங்கி போனார். ஒரு நல்லதொரு செயலுக்காக நாம் கண்டுபிடித்த ஒரு பொருளை இப்படி உயிர்களை அழிப்பதற்கும் பொருள்களை நாசம் செய்வதற்கும் இடங்களை சேதப்படுத்தவும் பயன்படுத்துகிறார்களே என்று மனம் நொந்து மிகவும் கலங்கி போய் இருந்தார். இதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்த போது, எதுவும் செய்ய முடியவில்லை என்றாலும் ஏதாவது ஒன்றை பிரயாச்சித்தமாக செய்ய வேண்டும், பரிகாரமாக செய்ய வேண்டும் என்று நினைத்து 20 லட்சம் பவுன் பெருமானமான சொத்துக்களை வேதியியல் துறை, ரசாயனத்துறை, வைத்தியத்துறை, இலக்கியத்துறை, உலக சமாதானத்துறை ஆகிய 5 துறைகளில் ஆராய்ச்சி செய்து அதில் சாதித்தவர்களுக்கு ஆண்டுதோறும் பரிசளிப்பதற்கு மூலதனமாக எழுதி வைத்தார். அவருடைய பெயரில் தான் நோபல் பரிசு இன்றும் வழங்கப்படுகிறது. என்னதான் நோபல் பரிசு இன்று வரை அவர் பெயரில் வழங்கினாலும் டைனமைட் என்ற அந்த ஒரு வேதிப்பொருளை நல்லதொரு தொழிலுக்கும் நல்லதொரு துறைக்கும் நல்லதொரு வகைக்கும் நல்லதொரு வழிக்கும் பயன்படுத்த மனிதன் முன்வர வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய நாடு, நம்முடைய நாடு மட்டுமல்ல, எல்லா நாடுகளும் இந்த உலகம் முழுவதும் அழிவிலிருந்து காக்கப்பட்டு ஒரு உயர்வை நோக்கி செல்லும் என்பதை இதன் மூலம், இந்த செய்தி மூலம் நாம் தெரிந்து கொள்கின்றோம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தலைவலியை பற்றி சில தகவல்களை சொல்ல போகிறேன். தலைவலி சாதாரணமாக எல்லாருக்கும் வரக்கூடியது தான். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தெரியும் அப்படிங்கிற பழமொழியும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்குறோம். இதில் மைக்ரேன் வலி அப்படின்னு ஒரு தலைவலி.
சாதாரணமாக எல்லாருக்கும் வருகிற தலைவலி தான். ஆனால் மைக்ரேன் தலைவலி பல அறிஞர்களையும் உளவியல் அறிஞர்களையும் கூட தாக்கியது அப்படின்னு சொல்லலாம். இந்த மைக்ரேன் வலி எதனால் வருகிறது அப்படின்னு பார்த்தா மன அழுத்தம், சில உணவுப் பொருள்களில் நமக்கு ஏற்படுகின்ற ஒவ்வாமை, உணவை நாம் தவிர்க்கிறது, ஒருவேளை உணவு சாப்பிட முடியாமல் போகும் பொழுதும் அந்த தலைவலி வரும், அதிக வெளிச்சம், அதிக புழுக்கம், அதிக சத்தம், புகை, நமக்கு பிடிக்காத வாடை, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது அல்லது அதிகமாக தூங்குறது, சில நைட்ரோகிளிசரின் கலந்த மருந்து, அந்த சில சமயங்களில் சென்ட்டு இதெல்லாம் கூட நமக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தி தலைவலியை உண்டாக்கலாம். தலையில் ஏற்படுகின்ற காயமும் கூட இதுக்கு காரணமாக இருக்குது. இந்த தலைவலியை நாமளும் அனுபவிச்சிருக்கோம். நிறைய பேர் இன்னும் தலைவலியை அனுபவிச்சுட்டு தான் இருப்பாங்க. இதில் அறிஞர்கள் யாரெல்லாம் தலைவலியில் அவதிப்பட்டார்கள் அப்படின்னு பார்க்கலாம். அலெக்சாண்டர் கிரஹாம்பல், தொலைபேசியை கண்டுபிடிச்சவர் இவர் தான். குழந்தையாக இருந்த போதிலிருந்தே இவருக்கு தீராத மைக்ரேன் இருந்தது. தன்னுடைய கடைசி காலம் வரை இந்த மைக்ரேனால் அவதிப்பட்டவர் தான், வலியுடனேயே வாழ்ந்தவர் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் பெர்னாட்சா இவர் ஐரிஸ் நாட்டை சார்ந்தவர், மிக புகழ் வாய்ந்த நாடக எழுத்தாளர். இவர் தன்னுடைய சிறு வயசுலேருந்தே தான் மைக்ரேனால் அவதிப்பட்டவர் தான். ஆனால் தன்னுடைய 70வது வயதில் தான் முறையான உணவு முறைக்கு தன்னை மாற்றிக்கிட்டார். கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் அடுத்த 24 வருடங்கள் வலி இல்லாமல் கழித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தாமஸ் ஜெஃபர்சன் அப்படிங்கிறவர். இவர் அமெரிக்காவினுடைய 3வது ஜனாதிபதி. இவரும் மைக்ரேனால் அவதிப்பட்டவர் தான். தன்னுடைய 83 வயது வரை நோயோடு போராடினார். ஆனாலும் திறம்பட நிர்வாகம் செய்தவர் தான் இந்த தாமஸ் ஜெஃபர்சன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆல்ஃபிரட் நோபல். இவருடைய பெயரால் தான் நோபல் பரிசு வழங்கப்படுகிறது. இவர் சுவீடன் நாட்டைச் சேர்ந்தவர். பல்வேறு கண்டுபிடிப்புகளை உலகுக்கு முதலில் கொண்டு வந்தவர் இவர் தான். அதில் டைனமைட்டு முதலிடம் பிடிக்கிறது. இவருக்கும் அடிக்கடி தலைவலி பாடாய்படுத்துமா. திடீர்னு எனக்கு முடியலை, ஒரு வாரம் ஓய்வெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாராம். எங்கேன்னு அவருடைய நண்பர்கள் தேடினா ஆய்வுக்கூடத்தில் இரவு பகலாக உழைத்து கொண்டு இருப்பாராம். அடுத்தது சிக்மண்ட் ஃப்ராய்டு அப்படிங்கிறவர், உளவியல் துறையினுடைய தந்தை எனப்படுபவர், ஆஸ்திரிய நாட்டைச் சார்ந்த ஒரு நரம்பியல் நிபுணர். இவரையும் மைக்ரேன் விட்டு வைக்கவில்லை. இவர் ஆல்ப்ஸ் மலைக்காற்றும் மாறும் வானிலையும் தான் தன்னுடைய தலைவலிக்கு காரணம் அப்படின்னு கூறியிருக்கிறாரு. அடுத்தது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், உலகின் தலை சிறந்த இயற்பியல் நிபுணர். இவர் ஜெர்மனி நாட்டைச் சார்ந்தவர். இயற்பியல் துறையில் இவரது சாதனைகளும் கண்டுபிடிப்புகளும் நிறைய.
ஆனாலும் அவ்வப்போது தீராத தலைவலியில் சிக்கிக் கொள்வாராம். தலைவலி ஏற்படும் போதெல்லாம் மிக கடினமான கைக்கு சிக்காத கணக்குகளை எல்லாம் தீர்க்க உட்கார்ந்துடுவாராம். அடுத்தது ஜானட் ஜாக்சன். இவர் புகழ்பெற்ற பாப் பாடகர் மைக்கேல் ஜாக்சனுடைய சகோதரி. இவரும் சகோதரனைப் போலவே இசை கச்சேரிகள்லாம் நடத்தி ரசிகர்களை கவர்ந்தவர் தான். இவருக்கும் தீராத மைக்ரேன் இருந்தது. அதோடு வெர்டிகோ மைக்ரேன் என்ற ஒரு பாதிப்பும் இருந்ததுனால தலை சுற்றலும் மருட்சியும் இருந்தது. அதோடே தான் அவரும் வாழ்ந்தார். ஜூலியஸ் சீசர் சிறந்த ரோமானிய சக்கரவர்த்தி. இவர் தலைமையில் நடந்த போர் எல்லாம் வெற்றி தான். ஆனால் தலைவலியைத்தான் இவரால் ஜெயிக்கவே முடியவில்லை. ஆனாலும் கடைசி வரை அதனோடு போராடி கொண்டு தான் இருந்தாராம். அடுத்தது நெப்போலியன் போனபார்ட். இவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த போர்க்கள புயல். கிட்டத்தட்ட உலகத்தையே தன்னுடைய காலடியில் கொண்டு வந்தவர். மைக்ரேனையும் மீறி மண்ணை அளந்தவர் தான். தலை வலிக்கும் போதெல்லாம் புத்தகத்தோடு உட்கார்ந்து விடுவாராம் மாவீரன் நெப்போலியன். அடுத்தது மார்கரெட் தாட்சர். பிரிட்டிஷ் பிரதமர் மார்கரெட் தாட்சர் இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்படுபவர். இவரும் கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே மைக்ரேனால் அவதிப்பட்டவர் தான். இவர் பரம்பரை மைக்ரேனால் அவதியுற்றாராம். இப்படி அறிஞர்கள், விஞ்ஞானிகள், பிரபலங்களுடைய பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இதில் நம்மளும் சேர்ந்தா நம்மளும் ஒரு பிரபலம் அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். ஆனால் தலைவலியை எப்படி போக்கலாம்? ஒரு மெல்லிசான இசையை கேட்கலாம். இனிமையான இசை, அது இனிமையான இசையாக இருக்க வேண்டும். அதன் பிறகு நம்ம நகைச்சுவை உணர்வை ஊட்டக்கூடிய புத்தகங்களை படிக்கலாம். அல்லது நம்ம தொலைக்காட்சியில் கூட அந்த நகைச்சுவை நிகழ்ச்சிகளை பார்த்து நாம் மனம் விட்டு சிரித்தால் அந்த தலைவலி நம்மளை விட்டு போயிடும். அதனால தான் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று பெரியோர்கள் சொன்னார்கள். அதோடு நகைச்சுவை உணர்வோடு பேசுகிறவர்களோடு நாம் பேசினால் நம்முடைய தலைவலியும் கூட பறந்து போகலாம். நமக்கு பிடித்த செயல்களை நாம் செய்யலாம். நமக்கு பிடித்த நல்ல செயல்களை நாம் செய்யலாம். அதாவது பாட்டு பாடுதல், இசைக்கருவிகளை இசைத்தல், அல்லது இசைக்கருவிகளை இசைக்கவில்லை என்றால் அந்த இசைக்கருவியினுடைய இசையை கேட்கிறது, நல்ல குழந்தைகளோடு பேசிக்கொள்வது, இயற்கையை ரசிப்பது, இது போன்ற நல்ல நல்ல செயல்களையெல்லாம் நாம் செய்தால் நம்முடைய தலைவலியை நாம் வெல்லலாம். எந்த வலி இருந்தாலும் எதையும் வெல்லக்கூடிய சக்தி இசைக்கும் உண்டு, நகைச்சுவைக்கும் உண்டு. அதனை நாம் எப்பொழுதும் நம்முடையே வைத்திருப்போம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எவ்வளவு பெரிய உண்மை! அனுபவ முத்திரை அல்லவா? அன்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்த நோய்கள் இன்று அங்கெங்கெனாதபடி எங்கும் பரவி கிடக்க நினைக்கவே நெஞ்சம் பதறுகிறது.
தெளிவற்ற உணவு முறைதான் ஆரோக்கிய கேட்டிற்கு வழிமுறையாக இருக்கிறது. அறுசுவை உண்டி அமர்ந்தில்லாள் ஊட்ட மறுசிகை நீக்கி உண்பாரும் என்ற நாலடியார் கூற்றுப்படி அறுசுவை என்னும் தொடரை உணவுக்கு அடைமொழியாக்கி கூறுவது தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் முதலிய இந்திய மொழி இலக்கியங்களில் மட்டுமே காணப்படும். வேற்று நாட்டு இலக்கியங்களில் இது இல்லை. அறுசுவை என்பது ருசி அல்லது சுவை கருதி ஏற்பட்டது அல்ல, உடலின் தேவை கருதியும் ஏற்பட்டது. உடலில் ஓடுகின்ற இரத்தம் 6 தாதுக்களை வளர்க்கவே இந்த 6 சுவைகள் உதவுகின்றன. உணவே மருந்து, உணவே விஷம் என்பார்கள். உணவை மருந்தாக உண்பது போய் மருந்தையே உணவாக உட்கொள்ளும் காலம் வந்த காரணம் உணவே விஷமானதுதான். எங்கும் கலப்படம், எதிலும் கலப்படம். நோயை குணமாக்கும் மருந்தில் கூட கலப்படம் இருப்பதால் தான் நோய்கள் எளிதில் குணமாவதில்லை. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்பார் வள்ளுவர். பசி அறிந்து புசி என்று சித்தர் நூல் கூறுகிறது. உண்ணும் உணவு அன்ன ரசமாக்கி பிறகு இரத்தமாக மாறுகின்றது. இரத்தம் தாதுவாக மாறுகிறது. பசி எடுக்கின்ற வரை எந்த கவலையும் இல்லை. பசி எடுக்காத போது காரணம் அறிதல் வேண்டும். ஒரு நாளைக்கு உணவை ஒளியென்றால் ஒளியாய், இரு நாளைக்கு ஏல் என்றால் ஏலாய், இடும்பைகூர் என்வயிரே உன்னோடு வாழ்தல் அரிது என ஔவையார் வயிற்றை நொந்து பாடுகின்றார். பேருண்டி பெருந்தூக்கம் பெருநோய்க்கு ஒரு வழியாம் என்பர். பகலில் தூங்குவதையும் அளவுக்கு மீறி உண்பதையும், அதாவது அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சு என்பது தெரியும். அதனால்தான் எச்சரிக்கையாக இதனை நீக்க வேண்டும். அடுத்ததாக மலச்சிக்கல் பலச்சிக்கல் என்பர். இரத்தம் அசுத்தமாவதற்கு முதல் காரணம் மலச்சிக்கலே. ஒழுக்கம் அல்லது ஒழுக்காறு அதிகாலை விழிப்பில்தான் தொடங்குகின்றது என்பர். லங்கணம் பரம ஔடதம், பட்டினியே உயர்ந்த மருந்து என்கின்றார்கள். உள்ள சுரத்துக்கும் உறுதியாம் வாய்வுக்கும் அற்றே வருமட்டும் அன்னத்தை காட்டாதே என்பது திருமூலர் வாக்கு. நமக்கு வருகின்ற காய்ச்சலுக்கும் வாய்வுக்கும் அது குணமாகும் வரை சாதத்தை சாப்பிடாதே என்பதுதான். மந்தத்தால் வாயுவும் மிகுந்த நல் வாயுவால் விளைந்திடும் நோயெல்லாம் என்பார் திருமூலர். மனமே மனத்திற்கு, மனமே அனைத்திற்கும் மாவழி. எல்லாவற்றிற்கும் காரணம் நம்முடைய மனம். மனம் அமைதி நிலை, அலையும் நிலை என்ற இரு வகையில் உள்ளது. பிராணாயாமத்தால் அல்லது தியானத்தால் மனம் அமைதி பெறுகின்றது. ஆசை, கோபம் இவற்றால் மனம் அலையும் நிலையை அடைகின்றது.
அதிக வயது ஆவது முதுமையாகாது, இரத்தம் குறைவதுதான் முதுமை. தள்ளாமை, முயலாமை, முடியாமை இவை இரத்தம் கெடுவதால் தான் வருகிறது. வயதான காலத்தில் எண்ணெய் பண்டங்கள், வாய்வு பண்டங்கள், புளிப்பு பண்டங்களை குறைத்து சாப்பிட வேண்டும். ஆங்கிலத்தில் இப்படி சொல்வார்கள், an apple a day keeps doctor away, an egg a day keeps cancer away, a lemon a day keeps fat away, a cup of milk a day keeps bone problems away, 3 litre of water a day keep diseases away என்று. ஒரு நாள் நீ ஆப்பிளை உண்பாயானால் மருத்துவரை தள்ளி வைக்கலாம். ஒரு நாள் ஒரு முட்டையை சாப்பிடுவாயானால் கேன்சரை தள்ளி வைக்கலாம். ஒரு நாள் ஒரு எலுமிச்சம்பழத்தை நீ சாப்பிடுவாயானால் கொழுப்பை குறைக்கலாம். ஒரு டம்ளர் பாலை நீ சாப்பிடுவாயானால் உன்னுடைய எலும்பு பிரச்சனைகளை தள்ளி வைக்கலாம். இதெல்லாம் கூட நம்மால் முடியவில்லை என்றால் கூட 3 லிட்டர் தண்ணீரை குடித்தால் எல்லா நோய்களையும் தள்ளி வைக்கலாம் என்று சொல்லுகின்றார்கள். உணவு முறைகளை முறையாய் கடைபிடிப்போம். ஒட்ட வரும் நோய்களை ஒழுக்கத்தால் கைது செய்வோம். எனவே நோயற்ற வாழ்வு வாழ நாம் முறையான உணவு முறைகளை கடைபிடித்து குறைவற்ற செல்வம் பெற்றது போல நிறைவோடு வாழ்வோமாக. நன்றி.